வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தாளிப்பனை. பொதுவாக கிராமத்தில் இருக்கிற ஆளுங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த தாளிப்பனையை பற்றி தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் விசிறியாக பயன்படுத்துகிறது. இது கோடைப்பனைன்னு வேறு சொல்லுவாங்க. இது கேரளாவில் மற்றும் இலங்கையில் கடலோர பகுதிகளில் அதிகமாக விளையக்கூடியது ஒன்று. இதனுடைய தனிச்சிறப்பு என்னென்னா, தமிழர்கள் மன்னர்கள் ஆட்சி காலத்தில் கல்யாணம் முடிக்கிறாங்கன்னா அவங்களுடைய, அதாவது கணவன்மார்களுடைய குல தெய்வத்தை சின்னமாக வந்து அவங்க தாலியை செஞ்சு இதை போட்டுக்குவாங்க. அதனால தான் இதுக்கு பேர் தாலிப்பனைன்னு பேர் வந்துருச்சுன்னு அறிவியலாளர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இது கேரளாவில் வந்து தொடர் மழையின் காரணமாக இதை வந்து கொடையாக செஞ்சு அவங்க யூஸ் படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரசர்களுக்கு பின்னாடி நின்று வீசுவாங்க. நீங்கள் கூட இந்த 23ஆம் புலிகேசி படத்தில் இது பார்த்துருப்பீங்க, பின்னாடி நின்று விசிறி வீசுவாங்க. அது வந்து இந்த தாலிப்பனையில் தான் செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று சிற்பங்கள் சொல்லுது. இது மாதிரி இது நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள், தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ அந்த காலத்தில் இதை பற்றி யூஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இது வந்து இப்போ அலும்பின் விளிவில் இருக்குது. அதனால் இதை பற்றி தெரிஞ்சவங்க நமக்கு கமெண்டில் இதை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திப்பேன். RG.